நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்காக ஒரு புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்ம சொன்னாலும் அந்த கதையோடைய டாபிக் என்னன்னு தெரிஞ்சாதான் முடிவு வரைக்கும் இருக்கலாமா இருக்க வேணாமான்னு நமக்கு தோணும். எனக்கு வயசு 24. எனக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தவருக்கு வயசு 60. இது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் நான் என் கணவர் 2 பேர் தான் இருக்கோம். என் கணவர் டெய்லி வேலையை விட்டு வந்து தூங்கிட்டே இருக்கார். அதன் காரணமாக நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நம்ம வீடியோவை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் ரேணுகா. எனக்கு 24 வயசாகுது. என் கணவர் பேர் சதீஷ். என் கணவருக்கு 30 வயசாகுது. எனக்கும் என் கணவருக்கும் சுமார் 6 ஆண்டுகள் வித்தியாசம். நாங்கள் 2 பேரும் வீட்டில் பார்த்து அரேஞ்ச் மேரேஜ் ஆன ஒரு தம்பதிகள் தான். எங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருந்தது. எங்களுக்கு 2 வருஷமாவது கல்யாணமாகி. என் கணவர் ஃபஸ்ட்டுலாம் என்கிட்ட ரொம்ப நல்லா விதமான பழக்கமாக இருந்தார். அதாவது நல்லா பழகுவார், வெளில கூப்பிட்டு போவார், அப்பப்போ படத்துக்கு கூப்பிட்டு போவார். மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்தோடனே இப்போல்லாம் தூங்குற மாதிரி அவர் தூங்க மாட்டார். இதுலேயே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கே புரியும். அதனால் இப்போல்லாம் அவர் ஆனால் அப்படி கிடையாது. அவர் ஃபஸ்ட்டு ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் தான் அவரோட வேலை. காலையில் 9 மணிக்கு போனால் சாயங்காலம் 6 மணிக்கெலாம் அவர் வந்துடுவார். எப்போதுமே ஒரு சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். நான் வந்து நம்மளாக பார்த்துருந்தா கூட ஒரு பையன் கூட இப்படி நம்ம வாழ மாட்டோம். நம்ம அம்மா அப்பா பார்த்த பையன் கூட நம்ம இவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறோம், நம்ம வாழ்க்கையில் தப்பான முடிவுகள் எடுக்கலை அப்படின்ட்டு நான் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். நான் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். பொதுவாக ஈவினிங் ஆச்சுன்னா எனக்கு பூலாம் வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷப்படுத்துவார். மாதிரி தான் எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. திடீர்னு அவருக்கு கம்பெனியில் ஒரு ஹை ஜாப் கொடுக்குறேன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு, இனிமேல் உனக்கு 13 மணி நேரம் வேலை, 16 மணி நேரம் வேலை, நீ ஆல்ரெடி வாங்கிட்டு இருந்த சம்பளம் 60,000, இப்போ உனக்கு 2.25 லட்சம் அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன யோசிச்சாருன்னா, எனக்கு இனிமேல் காசு தான் முக்கியன்ட்டு அவர் சரி அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அவர் என்னைக்கு அதில் ஒத்துக்கிட்டாரோ அன்னையிலேருந்து குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் என்பது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு கேட்டால் அவர் என் கூட ஒழுங்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, ஒழுங்காக பேச மாட்டேங்கிறாரு. நாங்கள் இருந்தது அப்பார்ட்மெண்ட். அதற்கு காரணமாக நான் அப்பப்போ ஈவினிங்கில் ஒரு 6 மணியோ 5:30 மணிக்கு கீழே போயிட்டு ஒரு பார்க் இருக்கும், அது ஸ்விம்மிங் பூல் இருக்கும், அதை சுற்றி பொதுவாக நடந்து வந்துட்டுருப்பேன். எங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் ஒருத்தவர் இருந்தார். அவர் தனியாக தான் இருந்தார்.
அவர்கிட்ட நான் இது வரைக்கும் பேசுனதே கிடையாது, பார்த்ததும் கிடையாது. எப்பயாவது ஒரு தடவை கதவு திறக்கும் போதோ மூடும் போதோ அவர் கரெக்டாக வீட்டுக்கு வருவார். அவரும் என்கிட்ட பேசணும்னு முயற்சி பண்ணது கிடையாது. அதே மாதிரி நான் எப்போதுமே 6 மணியோ 5:30 மணியோ அந்த 2 டைமுக்கு நடுவில் எப்படியா இருந்தாலும் அந்த பார்க்கு கீழே போயிட்டு உட்காந்துருவேன். ஏன்னா என் கணவர் காலையில் 7 மணிக்கு போனால் நைட்டு 11 மணிக்கு தான் வருவார். வீட்டுக்கு வருவார், சாப்பிடுவார். என்கிட்ட ஒன்றும் பேச கூட மாட்டார். நல்லா இருக்கியா, சாப்பிட்டியான்னு கூட பேச மாட்டார். ஃபோன் பண்ணி ஃபஸ்ட்டே கேட்டுவார், நீ சாப்பாடு செஞ்சிட்டியா இல்லையா, இல்லைனா நான் கடையிலே சாப்பிட்டு வந்துடுவேன்ட்டு. எனக்கு அப்போ ஒரு சில சந்தேகங்கள் எழுந்துச்சு. நம்ம கணவர் நம்ம கூட பேசலைன்னா வேற யார் கூடயாவது பேசிட்டு இருக்காரா அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள். ஆனாலும் அவர் அப்படி பேசுகிற ஆளு கிடையாது, அவருக்கு அதற்கான நேரமும் கிடையாதுன்னு நான் லைட்டாக புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வந்து அவரோட வாழ்க்கையில் தலையிட வேண்டாம். ஏன்னா நம்ம அவரை நம்மளா பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்காதுன்னு நம்ம நினச்சி சந்தோஷப்பட்டிருக்கோம். அதனால் அது வேணாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நானே என்னை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு, சரி இதுதான் நம்ம வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையில் இன்னும் மாற்றங்கள்லாம் ஏற்படும், நமக்கு ஆசைகள் நிறையா இருக்குது, கண்டிப்பாக அதை நம்ம கணவர் நிறைவேற்றுவார்னு சொல்லி நான் எப்போதும் போல் என் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு காலையிலேருந்து வீட்டில் தான் இருக்கேன். என்னால் அந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் தான் நான் ஈவினிங் ஆச்சுன்னா இந்த மாதிரி வாக்கிங்கோ ஒரு ஜாக்கிங்கோ இந்த மாதிரி போகிற மாதிரியான இருந்தேன். இதை வந்து என் எதிர் வீட்டில் இருந்த அவர் நோட் பண்ணியிருப்பார் போல். எப்போதும் வீட்டில் பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அவர் வீட்டில் எப்போதுமே கதவு திறந்து தான் இருக்கும், என் வீட்டில் ஜன்னல் திறந்து தான் இருக்கும். அவர் நோட் பண்ணியிருப்பார் போல். எனக்கும் என் கணவருக்கிடையே நடக்கிற பிரச்சனைகளை பார்த்து ஒரு நாள் வந்து நான் உட்காந்துருக்கும் போது வந்து கேட்டார், என்னம்மா ஆச்சு, என்ன உங்களுக்கு 2 பேருக்குள்ள பிரச்சனை அப்படின்ட்டு. நான் அப்போ சொன்னேன், இல்லைங்க நீங்கள் யார் இதெல்லாம் பற்றி கேட்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், ஏம்மா நானும் உங்கள் இடத்துல இருந்து தான் இப்போ வந்திருக்கேன், எனக்கு மனைவி கிடையாதுமா, நான் தனியாக தான் இருக்கேன், நான் உன்னை ஒரு பொண்ணு போல நினச்சி தான் இதை கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் அப்போ சொன்னேன், ஐயா இல்லை, இந்த மாதிரி அவர் வந்து டெய்லி காலையில் வேலைக்கு போகிறாரு, ஈவினிங் தான் வராரு, என் கூட பேசக்கூட மாட்டேங்கிறாரு, அதன் காரணமாக தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொன்னேன். நீ ஏம்மா அதெல்லாம் யோசிக்கிற, நான் எதிர் வீட்டில் தானே இருக்கேன், உனக்கு பேச்சு துணைக்கு ஆள் வேணும்னா என்கிட்ட வந்து பேசலாமா அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்போ அவர் சொன்னது ரொம்ப ஆறுதலாக இருந்தது. ஏன்னா அவர் வயசில் 60 வயசு, எனக்கு 24 வயசு தான் ஆகுது. அவர் என்ன எதுவுமே நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாதுன்னு நினச்சி தான் நான் ஃபஸ்ட்டு பேச ஆரம்பித்தேன். இந்த கதையை ஃபுல்லாக கேட்டால் தான் தெரியும் என் மேலே தான் தப்பா அவங்க மேலே தப்பா அப்படின்ட்டு. என்னன்னா அதுக்கப்புறத்துலேருந்து ஃபஸ்ட்டு காலையில் என் கணவர் வேலைக்கு போனதுக்கப்புறம் ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வீட்டுக்கு வெளியே, நானும் வீட்டுக்கு வெளில நிற்பேன், அவங்களும் வீட்டுக்கு வெளில நின்று என் கூட பேசிகிட்டு இருப்பார். கொஞ்ச நாள் போக போக அவர் பொதுவாக எங்கள் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்பார். நான் அவர் வீட்டுக்கு வந்து பேசிகிட்டு இருப்பேன். அவர் தனியாக தான் சமைச்சு சாப்பிட்றாரு. அவர் சமைக்கிறத என்கிட்ட கொடுப்பாரு, நானும் சமைக்கிறத அவர்கிட்ட கொடுப்பேன். இதே மாதிரி நாங்கள் நல்ல ஒரு வாழ்க்கை என்பது வாழ்ந்துட்டு இருந்தோம். ஒரு அந்யோன்யமான ஒரு வாழ்க்கை தான் இது, மேம்போக்காக போயிட்டு இருந்தது. இதே மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நானா அவர்கிட்ட கேட்டேன். எனக்கு என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு யாரை நம்பியும் சொல்ல தயக்கமாக இருக்குது. ஆனால் உங்ககிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு நான் அப்படியே பொறுமையாக அவங்ககிட்ட பேச ஆரம்பித்தேன். இந்த மாதிரி அவர் பேர் செந்தில். ரொம்ப நல்லா பழக ஆரம்பித்ததுக்கப்புறம் அவரை பேர் சொல்லியே கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், செந்தில் உங்களுக்கு தெரியுமா எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. இல்லை தெரியாதுமா அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் அப்போ சொன்னேன், சத்தியம் பண்ணுங்க, நான் யார்கிட்ட சொல்லணும், எனக்கு இந்த விஷயத்தை யாராவது ஒரு ஆள்கிட்டயாவது சொல்லணும், எனக்கு நம்பிக்கையாக இருக்கிற ஆள் நீங்கள் ஒரு ஆள் தான், என் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ஆள் நீங்களாக தான் இருக்கீங்க, அதன் காரணமாக நான் இதை உங்ககிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொன்னேன். என்னென்னா சத்தியம் பண்ணதுக்கப்புறம் சொன்னேன், எனக்கு வந்து கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது. 2 வருஷம் நாங்கள் வெளியில தான் இருந்தோம். நல்ல ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். இந்த ஒரு வருஷமாக தான் உங்களை எனக்கு தெரியும். இவ்வளோ நாள் பழகும்போது உங்களோட கேரக்டர் எனக்கு தெரிஞ்சிருச்சு. என் கணவர் டெய்லி காலையில் வேலைக்கு போகிறாரு. காலையில் வேலைக்கு போனால் நைட்டு வராரு. எதுவுமே பேசவே மாட்டேங்கிறாரு. வந்தோடனே தூங்கிடுறாரு அப்படின்ற மாதிரி அப்படியே லைட்டாக பேசி விட்டேன். அப்போ அவருக்கே கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிருக்கும் போல் என்னதான் நம்ம சொல்ல வரோம் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், இந்த மாதிரி செந்தில் எனக்கு ஒரு சில ஆசைகள்லாம் இருக்குது. அதை வந்து நான் யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? என்னால் வாயை திறந்து கேட்க ஒரு மாதிரி இருக்குது. யாராவது என் நிலமை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு உதவி பண்ணால் நல்லாயிருக்குன்ற மாதிரி நான் அப்படியே லைட்டாக சொன்னேன். ஏன்னா நான் ஒரு அர்த்தத்தோடு தான் அவர்கிட்ட இதை பேசினேன். அப்போ அவர் சொன்னார், எனக்கு புரியுது உன்னோட கவலைகள், இந்த கவலைகளை நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு அவரே கேட்டார். நான் அப்பயே புரிஞ்சுக்கிட்டேன், சரி இப்போ தான் நமக்கான ஒரு டைம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு, சரி செந்தில் உனக்கு எனக்கு எல்லாம் ஓகே தான், உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், நானும் ரொம்ப நாளாக வீட்டில் தனியாக தான் இருக்கேன், எனக்கும் மனைவி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி, அதுக்கப்புறம் நான் சொன்னதை அவரும் ஏற்றுக்கிட்டு எனக்கு அவர் உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு நல்ல உண்மை சம்பவ கதைக்காக காத்துருங்க. நன்றி.